கரிவத்தா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு வீட்டினுடைய அமைப்பு தான். உங்களோட பேர் என்னம்மா?
அது வந்து
கரண்ட் இல்லைங்க.
படிக்கிறீங்க? இப்போ 5ஆம் வகுப்பு படிக்கிறீங்களா? ஸ்காலர்ஷிப்லாம் எக்ஸாம் செஞ்சிட்டீங்களா?
அந்த ஸ்காலர்ஷிப் செஞ்சதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்களே.
ஆமாம்.
எனக்கு ஒன்று ஆட்டுறோங்க. நான் இந்த படிப்புக்கு மட்டும் வயசு இல்லைங்க. நாளைக்கு என்ன ஸ்கூலுக்கு போக சொன்னா நான் போவீங்க, நான் படிப்பேன். எனக்கு
5 பேத்துக்கு உள்ளடக்கியதாகத்தான் இந்த வீடு வந்து இருக்குது.
பொம்பளை பிள்ளையிலேருந்து நாங்கள் எல்லாமே இதுக்குள்ளுக்கு தான் இருக்கோம்.
அடுத்தது அந்த 5 பேர் இருக்கிற இடம்.
வணக்கம் மக்களே, இன்னும் ஒரு அழகான வீடியோவில் ஒரு அழகான இடத்துல இருந்து ஒரு உண்மை தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். இலங்கையினுடைய பலாங்கொடை மாவட்டத்தில் இருக்கிற நொன்பெரியல் பேக்கர்ஸ் பெண்ட் தொடர்பாக கடந்த நாட்களில் என்னுடைய யூடியூப் தளத்தில் ஒரு காணொலியை வந்து நான் பதிவு செய்திருந்தேன். குறிப்பாக பலாங்கொடை மாவட்டத்தில் அதிகளவில் தேடப்படுற ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்கின்ற இந்த பேக்கர்ஸ் பெண்ட் தொடர்பாக முதல் முறையாக தமிழ் மொழியில் ஒரு வீடியோவை பதிவு செய்தது நானாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுல வந்து நான் பெருமை அடைகிறேன். அந்த வகையில் இன்னைக்கு நான் இருக்கிறது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதுளை கொழும்பு வீதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 60-65 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய கரைவத்தை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மலை கிராமத்துல இருந்து தான் நான் உங்களை இப்போ இந்த வீடியோ வழியா சந்திச்சுக்கிட்டு இருக்கிறேன். குறிப்பாக பலாங்கொடை மாவட்டத்தில் இருக்கிற நொன்பெரியல் பேக்கர்ஸ் பெண்டையும் தாண்டி பேக்கர்ஸ் பெண்டுக்கு போகிற வழியிலிருந்து ஒரு மலை கிராமம் ஒன்று இருக்குது. அந்த மலை கிராமத்தினுடைய பெயர் வந்து கரிவத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. இலங்கையில இப்படி ஒரு இடத்துல இப்படியான மக்கள் வாழ்கிறார்களா அப்படிங்கிறது வந்து யாருக்குமே இதுவரைக்கும் தெரிந்திருக்கிறதற்கும் வாய்ப்புகள் இல்லை. காரணம், கிட்டத்தட்ட கடல் மட்டத்திலிருந்து 5000 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய இந்த மக்களினுடைய வாழ்க்கை முறையை நாங்கள் தேடி பார்க்குற சந்தர்ப்பத்தில் பல தகவல்களை என்னால் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. அங்க இருக்கக்கூடிய மக்களினுடைய அன்றாட தேவைக்கு எப்படியான முறையில இவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்து கொள்றாங்க, அங்க இருக்கக்கூடிய மக்களினுடைய பிள்ளைகள் வந்து எப்படியான முறையில கல்வியை பெற்றுக்கொள்றாங்க, இப்படிங்கிற பல தகவல்களை கேட்கும்போது அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஒரு சில தகவல்களை என்னோட பகிர்ந்து கொண்டாங்க. அதெல்லாம் கேட்கும்போது உண்மைக்குமே நெஞ்சி நெகிழ வைக்கக்கூடிய பல தகவல்களை என்னோட பகிர்ந்து கொண்டாங்க. அந்த வீடியோவை உங்களுக்காக இந்த காணொலியில நான் கொண்டு வந்து சேர்க்க போறேன். ஸோ என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் இப்போ தான் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா இருந்தால் Subscribe பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த இடத்துக்கு வருகை தர சந்தர்ப்பத்தில் இங்கே இருக்கக்கூடிய ஒரு அம்மா, அப்பா, அதே போன்று இங்கே இருக்கக்கூடிய கல்வி கற்கக்கூடிய சகோதரிகள், அவங்க வந்து பலர் வந்து பல விடயங்களை என்னோட பகிர்ந்து கொண்டாங்க. தொடர்ந்து அவங்களையும் இந்த வீடியோவில் எப்படியான பிரச்சனைகளை அவங்க முகம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் வந்து நம்ம நேரடியாக வந்து அவங்ககிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதுதான் அவங்களுடைய வீடு. அதாவது பொதுவாகவே வந்து மலையகத்தில் வந்து லயன் அறைகள் தான் அதிக அளவில் இருக்கும். ஆனால் அவங்க இருக்கிற இடத்துல வந்து அதிக அளவில் காற்று வீசக்கூடியதாக இருந்தாலும் இந்த லயன் அறைகளுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து முற்று முழுதுமாகவே வந்து மாறுபட்ட ஒன்றாக தான் இருக்குது. அதாவது ரொம்பவுமே உயரம் குறைந்த ஒரு வீடுகள் நோக்கி அப்படியா தான் இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் இன்னும் பல்வேறான விடயங்களை அவங்களோட கேட்டு தெரிஞ்சுக்க கொள்ளக்கூடியதாக இருக்கும். வாங்க அவங்களோட நம்ம தொடர்ந்து பேசலாம். கரிவத்தா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு வீட்டினுடைய அமைப்பு தான். இப்போ இந்த அம்மா இங்கே வந்திருக்கிறாங்க. அம்மா வணக்கம்.
இது எங்க வீடுங்க.
உங்களோட பேர் என்னம்மா?
சிவனேஸ்வரி.
சிவனேஸ்வரி. அண்ணா உங்களுடைய பேர்?
புளியமூர்த்தி. புளியமூர்த்தி.
புண்ணியமூர்த்தி.
எத்தனை வருஷமா அந்த கரிவத்தன்னு சொல்லப்படுற இடத்துல இருக்கீங்க?
இங்கே வந்து நான் வந்து எங்கள் ஊர் வந்து போந்தலாங்க.
ம்.
நான் கல்யாணம் முடிச்சது வந்து இங்கேங்க.
ஆ.
இங்கே வந்து ஒரு 15 வருஷமாக நாங்கள் இருக்கீங்க.
15 வருஷமா இருக்கீங்க.
15 வருஷமாக
உங்கள்கிட்ட என்ன தொழில் செய்கிறீங்க அண்ணா?
நான் வந்து இஷ்டத்தை தாங்க வேலை. இப்போ வேலை இல்லைங்க.
இஷ்டத்துக்கு வேலை.
இப்போ நான் வேலை இல்லைங்க.
இப்போ வேலை இல்லை. அப்போ உங்கள்கிட்ட அன்றாட தேவையை வந்து பூர்த்தி செய்து அப்படின்னா உங்கள்கிட்ட தேவை வருமானத்துக்கு என்ன செஞ்சுக்கிறீங்க?
அது வந்து சம்சாரம் வேலை செய்கிறது மட்டும்தான். அந்த சம்பளத்தில் மட்டும்தான் நாங்கள்
ஆ.
இவரு ரோட்ல அங்கிட்ட அங்கிட்டு வேலைக்கு போவாருங்க.
இப்போ
சம்சாரத்தை விட்ட சம்பளத்தில் மட்டும்தான் நாங்கள் கை ஓடுறது.
ஆ. ஆ.
எனக்கு டக்குன்னு கூப்பிட்டு ஒரு கூலி வேலை டக்குன்னு கூப்பிட்டு ஒரு இன்னைக்கு சொல்லுவாங்க அந்த வேலையை செய்யுங்கன்னு.
கூலி தொழில் செய்கிறது மட்டும். ம். ம்.
அன்னைக்கு சம்பளத்தை கொடுப்பாங்க. அந்த சம்பளம் ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு மட்டும்தாங்க எனக்கு கிடைக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் இல்லைங்க.
அப்போ இந்த வீடு வந்து இவ்வளோ தான் உங்களுடைய வீடா?
இவ்வளோ பெருசு
அப்படியே வாங்க.
கரண்ட் வசதியெல்லாம் எப்படி இருக்குது?
இல்லைங்க, எங்களுக்கு கரண்ட் இல்லைங்க.
இந்த கரண்ட் எல்லாம் இல்லைங்க.
கரண்ட் எங்களுக்கு
அப்போ இந்த பல்ப் எரிகிறது?
அது வந்து துண்டு
கரண்ட் இல்லைங்க.
ம்.
நாங்கள் எங்களுக்கு பக்கத்துல இந்த தேவைனால தான் நாங்கள் எடுத்திருக்கோங்க.
அடிச்சிருக்கோம்.
ஆஹா.
பக்கத்து வீட்டு தேவைனால
இதாங்க வீடு வாசல்.
ஓ.
எங்களுக்கு குமரி புள்ள ஒன்றுங்க.
ஆ.
இழந்தாரு பொடியே.
ஆ.
பொடியனுக்கு வந்து 19 வயசு, மகளுக்கு வந்து 18 வயசுங்க.
ஆ. ஆ.
மூணாவது புள்ள தாங்க இதுங்க.
ஸ்கூல் போகிறாங்க.
ஸ்கூல் போகிறாங்க.
இந்த 10 வயசுங்க.
ஸ்கூல் இப்போ அந்த 9ஆம்
வாங்க.
இப்போ
வகுப்பு வரைக்கும் தான் இருக்குன்னு சொன்னீங்களா? அது என்ன மாதிரி அது?
ஆமாம், அது எல்லாமே நின்றுட்டாங்க.
ஆ.
ரெண்டு பிள்ளையும் நின்றுச்சுங்க. இப்போ இது மட்டும் தான் படிக்குது. கடைசி மூணாவது பிள்ளை மட்டும் தான் படிக்குது.
அப்போ 9ஆம் வகுப்புக்கு மேலே அவங்க படிக்கிறதுக்கான அவங்களுக்கு தேவை வந்து இல்லையா? இந்த
எங்களுக்கு
எங்களுக்கு இருக்குங்க, இங்க இல்லைங்க.
வசதி இல்லைங்களே.
வசதி இல்லை.
வசதி இல்லைன்னா பஸ்ஸுலேயே பஸ் இருந்து ஸ்கூலில் வச்சுருந்தாங்க இருக்கு.
ஆ. ம்.
அடுப்பு பத்த வைக்கணும் என்னய்யா?
அப்போ காலையில் இப்போ நாங்கள் சிசிக்கு போடுறதா இருந்தாங்க.
அடுப்பு
ம்.
இப்போ நாங்கள் 6 மணி பஸ்க்கு போகிறதா இருந்தால் இங்கேருந்து 4 மணிக்கு போகணுங்க.
அடுப்பெல்லாம் பத்த
ம்.
அப்போ இந்த பிள்ளைங்க 4 மணிக்கு போகுங்களே. பாசு எடுத்து கொடுத்தாலும் எங்களுக்கு போதுமா?
அது கஷ்டம்தான்.
அப்போ ஒரு ஆள் வேலை செஞ்சீங்க. நாங்கள் ஒரு அங்கனிக்கில் அந்த டிப்போவில் காய்ச்சி நாங்கள் பாசு எடுத்து கொடுத்தாலும் இந்த பிள்ளைங்க நிப்பாட்டு போர்டும் நிப்பாட்டுன்னா அங்கனக்குள்ளே நாங்கள் வீட்டுக்குள்ளே கொடுக்கணுமே. அந்த அளவு எங்களுக்கு வசதி இல்லைங்க. அதனால தான் அந்த பிள்ளைங்க எங்கள் பிள்ளைங்க நின்றுருச்சுங்க.
இந்த நின்றுச்சுங்க. இந்த பிள்ளைய சரி ஒழுங்கா படிக்கவங்க நாங்களும் முயற்சி பண்றோங்க.
இப்பங்க அதே மாதிரி இப்போ இந்த பாருங்க, இப்போ எங்கள் பிள்ளைங்களுக்கு இப்போ பாடம் சொல்லி கொடுத்தே நான் தாங்க, நானே எங்கள் மகனும் நாங்கள் ரெண்டு பேரும் தாங்க.
ம்.
அந்த பாருங்க, இப்போ இந்த திரும்ப கொலசிப்பு இருக்குங்க. இந்த கொலசிப்பு இப்போ செய்யறதுங்க பாடம் சொல்லி கொடுக்கறது நாட்டாங்க, இல்லாட்டி எங்கள் மகன்.
ஆனால் இவர் கொஞ்சம் படிச்சிருக்காருங்க.
தங்கச்சியோட பேர் என்ன?
பேசிக்காங்க மணிமிட்டா.
என்ன என்ன எத்தனை வகுப்பு படிக்கிறீங்க? இப்போ 5ஆம் வகுப்பு படிக்கிறீங்களா? ஸ்காலர்ஷிப்லாம் எக்ஸாம் செஞ்சிட்டீங்களா?
எழுதுங்க.
அந்த அந்த கொலசிப்பு செஞ்சதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, திரும்ப படிக்க சொன்னதுனால இப்போ எல்லாமே நான் கேள்வி பூரா செஞ்சு கொடுக்கறது நானுங்க மகனும்.
ஆமாம். அண்ணா செஞ்சு கொடுக்குறீங்க.
நான்
இவர் இல்லைங்க, அப்போ அவர் அண்ணா செஞ்சுக்கிறார் மகளுக்கு.
அப்பாவும் மகனும் தங்கச்சிக்கு சொல்லி கொடுக்குறோம் மகளுக்கு.
ஆ சரி. அதோட பார்க்கக்கூடியதாக இருக்குது.
இன்னும் ஒன்றுங்க, இன்னும் ஒன்று கேட்டுக்கோங்க.
ஆ.
அதே மாதிரி இந்த குடும்பம்
நாங்கள் படிப்பு இல்லைங்க, இவர் மட்டும் தான் படிச்சிருக்காரு.
ம். ம்.
ஆனால் இந்த பிள்ளைய சரி ஒழுங்காக படிக்க வச்சு
நானும் படிச்சிருந்தேன் பாருங்க, அப்பாவும் படிச்சு மகனையும் படிக்க வச்சு கடைசியில் அந்த வகுப்புக்கு போகலைன்னு சொல்லி கடைசியில் இந்த பிள்ளை கடைசி மாணவரை படிக்கணும்னு சொல்லி எனக்கு வந்து ஆட்டுறோங்க.
ம்.
நான் இந்த படிப்புக்கு மட்டும் வயசு இல்லைங்க. நாளைக்கு என்ன ஸ்கூலுக்கு போக சொன்னா நான் போவீங்க, நான் படிப்பேன். எனக்கு படிப்பை பற்றி பேசினா கோவங்க, நான் அடிக்காத அடி இல்லைங்க. எனக்கு ஆங்கார கோவம் வருங்க. எனக்கு படிப்பை பற்றி பேசினா ரொம்ப கோவம் வருங்க. சரிங்களா? எனக்கு படிப்பை பற்றி எனக்கு நான் சொல்கிறதுக்கு இது ரொம்ப ஆத்திரமாக இருக்குங்க, ஆங்காரமாக இருக்குது.
இந்த சரி படிக்க வச்சு
எனக்கு படிப்பை பற்றி பேசினா எனக்கு ரொம்ப கோவம் வருங்க.
உங்களுக்கு ஓட்டு போடுறதெல்லாம் எங்கே?
நான் போந்துடலாம்
இல்லை, நீங்கள் அம்மாவுக்கெல்லாம் ஓட்டு போடுறேன்னா எங்கே போடுவீங்க?
போந்தலாங்க.
ஓட்டு கேட்குறதுக்கு வருவாங்களா?
எல்லாம் வருவாங்க, அப்போ மட்டும் தான் பார்த்துட்டு போவாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் யாரும் வர மாட்டாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் யாரும் வரலைங்க. இதே மாதிரி பார்த்தீங்க, இந்த இப்போ நாங்கள் ஒரு குடும்பம்னு சொன்னால் அந்த பிள்ளைங்களுக்கு இப்போ நீங்கள் கேட்குறீங்க எப்படிங்க, இந்த பிள்ளைங்களை படிக்கிறதுக்கு வசதி இல்லைன்னு.
ம்.
அப்போ நாங்கள் அந்த பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு துண்டங்கணக்கில் ஒரு இடம் இருக்காங்க பாருங்க. குமரி பிள்ளைங்க இருக்கு, குமரி பொடின்னு இருக்கான். அப்போ நாங்கள் எல்லாம் இந்த ஒரே கூட்டு குடும்பம் இது உள்ளுக்கு தான், சரிங்களா? இது உள்ளுக்கு தான் நாங்கள் இருக்கணும். அப்போ நீங்கள் கேட்க சேர்மாங்க இருந்தாலும் யாராலும் குருவர் கேட்குறாங்க, கேட்கக்குள்ள இந்த பிள்ளைங்களை படிக்கிறதுக்கு வீட்டுக்கு வந்தாங்க அந்த பிள்ளைங்க ஸ்கூல் மீட்டிங் வச்சாலும் கேட்குறாங்க எப்படிங்க, பிள்ளைங்க வந்துச்சா படிச்சிச்சா என்னன்னு கேட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பிள்ளைங்க படிக்கிறதுக்கு இந்த பிள்ளை துண்டை ஒரு இடம் ஒன்று இருக்குங்க.
எங்களுக்கு
உங்களுக்கு
இப்போ இதுதான் வந்து வீட்டில் மொத்தம் எத்தனை பேர்
இடம் வசதி இல்லை.
துண்டா நாங்கள்
இருக்கீங்க?
நாங்கள் 5 பேர் இருக்கோங்க.
5 பேர்த்துக்கு உள்ளடக்கியதாகத்தான் இந்த வீடு வந்து இருக்குது.
5 பேர்த்துக்கு தாங்க நாங்கள் இவ்வளோ தான் சொல்கிறோம்.
இவ்வளோ தாங்க குமரி பிள்ளையிலேருந்து நாங்கள் எல்லாமே இது உள்ளுக்கு தான் இருக்கோம்.
அடுத்தது அந்த 5 பேர் இருக்கிற இடம் இது.
இந்த இது இது மட்டும்தாங்க.
அதோட இங்கே இது வந்து சமையல், இது வந்து சமையலறை.
ஆமாங்க.
பார்க்கக்கூடிய இது ஒரு சின்ன ஒரு இடம் தான். அதோட இங்கே பார்த்தீங்கன்னா வந்து அந்த பள்ளத்தில் தான் அவங்களுடைய அன்றாட தேவைகள் வந்து இருக்குது. ஸோ இந்த அம்மா அப்பா சொன்ன பல விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் இருக்குது. முடியுமான அளவு இந்த வீடியோவை பார்க்குறவங்க நான் உங்களுடைய கண்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸை வாங்கி உங்கள் இந்த வீடியோவில் நான் போடுறேன். முடியுமானவங்க இந்த தங்கச்சியுடைய கல்வி தேவைக்கு ஏதாவது வேறு ஏதாவது ஸ்கூலில் போடக்கூடிய வாய்ப்பு இருக்குமா இருந்தால் அதுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இவங்க தொடர்பான இன்னும் பல தகவல்களை வந்து இந்த வீடியோக்குள்ள நான் இணைக்கிறேன். முடியுமானவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு ஹெல்ப் பண்ண முடிஞ்சவங்க கட்டாயமாக ஹெல்ப் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். நான் வந்து இந்த வீடியோவை போட்டு நான் இங்கே வந்தது வந்து என்னத்துக்கு வந்தேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும்.
சரிங்க.
ஒரு மரண வீட்டுக்கு தான் வந்தேன். ஸோ இப்படி பார்க்கும்போது என்னால் ஏதாவது ஒரு முடிஞ்ச உதவியை தங்கச்சியுடைய ஒரு கல்வி தேவைக்கு சரி, என்னால் ஒரு முடிஞ்ச ஒரு உதவியை நான் என்னால் செய்கிறேன்.
அதே மாதிரி எனக்கு பார்த்தேங்க.
பார்ப்போம், பார்த்துட்டு உங்களுடைய ஃபோன் நம்பர்லாம் தாங்க, பார்த்துட்டு ஏதாவது ஒன்று செய்வோம். சரியா? மலையகத்தினுடைய 200 வருட வரலாற்றை வந்து இங்கு அமைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வீடுகள்ட்டு அமைப்பையும் பார்க்குற சந்தர்ப்பத்தில் உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த பெம்மை வந்து அதிகளவில் காற்று வர சந்தர்ப்பத்தில் வீடுகள்ட்டு கூரையை பாதுகாக்கிறதுக்காக இந்த பெம்மை வந்து அமைக்கப்பட்டிருக்குது. இந்த வீடுகளுடைய அமைப்புமே வந்து காற்றுல இருந்து பாதுகாத்து கொள்ளக்கூடிய வகையில் மிக சரி ரொம்பவுமே வந்து எப்படி சொல்கிறது, உயரம் குறைந்த அடிப்படையில் தான் வந்து ஒவ்வொன்றுமே அமைக்கப்பட்டிருக்குது. அதையுமே வந்து உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் இங்கே உங்களால் அதே சந்தர்ப்பத்தில் இவர்களுடைய பிரதான போக்குவரத்துக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த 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 நகரத்துலேருந்து அந்த லொரியில் தான் வரக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு இருக்குது. பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஒரு 20-30 வீடுகள் மாத்திரம்தான் இங்கே இருக்குது. இந்த ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு 20 வீடுகள் அப்படி தான் இருக்குது. ஸோ அதையும் உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.